Hello all, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி பார்க்க போகிறோம். சுறா மீன் புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப tasty யான ஒரு ரெசிபி அண்ட் ஆல்சோ healthy யும் கூட. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மீனை வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம சுறா மீன் நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு கடாயிலையோ இல்லை பாத்திரத்துலேயோ கால்வாசி தண்ணி ஊற்றி மஞ்சள் பொடி கொஞ்சம், கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்து இந்த மீனை நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த தோலில் இருக்க டர்ட்லாம் நம்மளுக்கு போகும். அந்த தோலும் எடுத்துடணும், ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம சமைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி இது நீங்கள் ப்ளைன் ரைஸில் இந்த புட்டு போட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது இதில். ஒரு தடவையாச்சும் அட்லீஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா கொதித்து வெந்ததுக்கப்புறம் இதை நம்ம எடுத்து அது மேலே இருக்க ஸ்கின்னெல்லாம் பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ உங்களுக்கு இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை செக் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து தோல் உரித்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு 10 மினிட்ஸ்லேயே இது வெந்துருச்சு. இந்த மாதிரி நான் ஒரு ஸ்பூன் வச்சு குத்தி பார்க்குறேன். வெந்துட்டதுக்கப்புறம் ஃபுல்லாக அந்த ஃபிஷ்ஷை இதிலேருந்து எடுத்துகிட்டு நீங்கள் அதில் இருக்க ஸ்கின்னை ஃபுல்லாக பீல் பண்ணி எடுத்துருங்க. தோல் உரித்து வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான காய்கறி என்ன வேணும் சமைக்கிறதுக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வெங்காயம் ஒரு 5 எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகா, காரம் கம்மியாக யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா கம்மியாக சேர்த்தாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு வந்து 10லேருந்து 15 பல் உரித்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. எல்லாமே பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், அந்த மாதிரி வெந்து வந்தது இல்லையா? இந்த மாதிரி எடுக்கும் பொழுது ஈஸியாக உங்களுக்கு தோல் வந்துடும். அது மேலே கொஞ்சம் மண் மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம வேக வச்சு ஃபுல்லாக எடுத்துட்டோம்னா அது மேலே இருக்கிறது எல்லாமே வந்துடும். உள்ளே இருக்க ஃப்ளஷ் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு அதை வந்து புட்டு மாதிரி உதுத்துருக்கலாம் நம்ம. இப்போ நல்லா தோல் உரித்த அந்த மீனை வந்துட்டு இந்த மாதிரி உதுத்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. நான் வந்து அந்த உள்ளே இருக்க முள்ளை வந்து யூஸ் பண்ணலை. சில பேர் போடுவாங்க, நான் அதை யூஸ் பண்ண மாட்டேன், ஓரமாக வச்சுட்டேன். ஸோ அந்த ஃப்ளஷை மட்டும் இந்த மாதிரி நல்லா உதுத்து வச்சுருங்க. இது தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டிருக்கேன், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு.
போடுங்க.
நாங்கள் ஒரு 3 சின்ன சின்ன மீன் தான் எடுத்திருக்கோம்.
இதோ வச்சிருக்கேன் எல்லாத்தையும்.
ஸோ அதனால கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவு சோம்பு போட்டிருக்கோம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெங்காயம் வந்து இன்னும் நிறைய கூட யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப tasty யாக இருக்கும். வெங்காயம் பூண்டு எந்த அளவுக்கு போடுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த புட்டு. 15லேருந்து 20 பல் பூண்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா பொடி பொடி பொடியாக நறுக்கிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றி சோம்பு, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா பூண்டு சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இதில் பச்சை மிளகா, வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம்.
பச்சை மிளகாய், ஆனியன்.
இதில் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அதாவது சின்ன டீஸ்பூனில் நான் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன், ரொம்ப குட்டி. நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அது கூடவே குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. பச்சை மிளகா போட்டிருக்கோம், இருந்தாலும் ஒரு டேஸ்ட்காக மிளகா பொடி கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். நம்ம ஆல்ரெடி கல் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம். ஸோ அதனால் நிறைய உப்பு சேர்க்க வேண்டாம், கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். ஈஸியாக ஒரு 10 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம் இந்த ரெசிபி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த டைமில் வெங்காயம் எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம உதுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மீனை சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்ததுக்கப்புறம் ஃப்ளேமை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிரும். மீடியம் இல்லைன்னா லோ ஃப்ளேமே யூஸ் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து அடி பிடிச்சிரும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி இலைகள் இருக்கு இல்லையா, அதை சேர்த்து நம்ம இதை சர்வ் பண்ணலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Thank you for வாட்சிங் this video. இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.